அப்புறம் 10வது படைப்பை பற்றிய ஒரு சீக்ரெட். பிரஜாபதி கல்பத்தினுடைய ஆதியிலே இந்த பிரபஞ்சம் மூலம் விருத்தி அடைக அப்படின்னு சொல்லி இந்த பிரபஞ்சத்தை கொடுக்கிறார். அதை கொடுக்கிற போது என்ன சொல்லுகிறார்? இந்த பிரபஞ்சத்தினுடைய படைப்பே ஒரு யஜ்ஞம். நீங்கள் யஜ்ஞங்களின் மூலமாக விருத்தி அடைவீர்கள் ஆகுக. யஜ்ஞங்கள் மூலமாக உங்களை விருத்தி பண்ணிக் கொள்ளுங்கள். நீங்கள் என்னென்ன விரும்புகிறீர்களோ அந்த இச்சைகளை இந்த யஜ்ஞங்கள் உங்களுக்கு அளிக்கட்டும் அப்படின்னு. இந்த பிரபஞ்சத்தினுடைய படைப்புல இறைவன் செய்த செயல் எந்த விதமான லாப நோக்கோ எதிர்நோக்கோ உடையது அல்ல. இன்னும் கூட கொஞ்சம் நாம எல்லா மதங்களிலும் பேச்சு வழக்குக்காகவும் மக்களுக்கு புரியணுங்கிறதுக்காகவும் தப்பான ஒரு வார்த்தையை யூஸ் பண்றோம். என்ன தப்பான வார்த்தை தெரியுமோ? இந்த பூமி கடவுளால் படைக்கப்பட்டதுன்னு சொல்றோம் பாருங்க, அது தப்பு. ஏன்னா கடவுள் படைப்பவர் அல்ல. உண்மையில கடவுள்ங்கிறது யாருன்னா, he is not the creator, he is the creativity. படைப்பு தான் இறைவனை ஒழிய படைப்பவன் என்கிற தனி நிலை அல்ல. நாம யூசேஜ்ல கடவுள் படைக்கிறார், கடவுள் அழிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறோம். இன்னும் சரியா சொல்றதா இருந்தா தி ஸ்பான்டேனியஸ் ஃபிளவரிங், ஒரு பூ பூக்கிறது. இந்த பூ பூக்கிறது, அந்த பூ எப்படி பூத்துக் கொள்ளுகிறதோ அப்படி பகவான் இந்த பிரபஞ்சத்தை பூத்துக் கொள்ளுகிறார். அவர் தனியா படைச்சார்னு பொருள் அல்ல, பூ தன்னை பூத்துக் கொள்வது போல இந்த பிரபஞ்சத்தை அவர் பூத்து விடுகிறார். அப்ப நீங்க அவர் படைத்தார்னு எப்படி சொல்ல முடியும்? அவர் படைப்பு, அவ்வளவுதான். சோ கிரியேட்டிவிட்டி தான் உண்மையான கடவுள். அது உண்டாகிற போது ஒரு நேச்சுரல் லா என்ன, இது இதனால, அது அதனால, இது இப்படி ஒரு காரியம் சுழற்சியா நடக்கணும். இதுல நீங்க எதை மாத்தினாலும் எதை கை வச்சாலும் அது என்ன ஆகும், வீணாப்படும். அது ஒரு வகையான சுழற்சி, எல்லாம் ஒரு ஒழுங்குமுறையில இருக்கு. இது எல்லாத்த விட ஒரு பெரிய அழகு என்னன்னு கேட்டா, சிருஷ்டியில இருந்து நாம கத்துக்க வேண்டிய ஒரு பெரிய விஷயம் இருக்கு. என்னன்னு, ஒரு நல்ல ஆர்டிஸ்டை விட்டு நீங்க ஒரு படம் போட சொல்லுங்களேன், படத்துக்கு கீழே அவர் கையெழுத்து போடுறாரா இல்லையா? எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆர்டிஸ்ட் மணியம் செல்வன், ரொம்ப ரொம்ப அழகா வரைவார். அவ அப்பா மணியம் நல்ல டிராயிங், அதே மாதிரி இவரும் ரொம்ப அருமையான ஆர்டிஸ்ட் மணியம் செல்வன், ரொம்ப நல்லா படம் வரைவார். கீழே மேசே அப்படின்னு போட்டிருப்பார். எந்த ஓவியரா இருந்தாலும் கீழே வந்து அந்த படத்துக்கு கீழே அவருடைய கையெழுத்து போட்டிருப்பார். சிற்பி பெரிய ஓவியர், அவர் சிற்பங்கள் எல்லாம் வரைவார், தன்னுடைய பேரை விட்டுட்டார். ஏன்னா எந்த சிற்பியாலேயோ செய்யப்பட்ட சிலையை தானே நான் வரையறேன் அப்படின்னு சிற்பி அப்படின்னு கீழே போட்டார். பட் கொஞ்சம் கவனிங்க, எந்த படைப்பாளியும் இது யாரால் படைக்கப்பட்டது என்கிற முத்திரைய அதுல கீழே போடுறானே இல்லையா, இது யாரால் படைக்கப்பட்டது அப்படின்னு. இவ்வளவு என்னத்துக்கு தியாகையர் கீர்த்தனையை படைக்கிறார், யாருடைய கீர்த்தனைன்னு முத்திரை வைக்கிறாரா இல்லையா?
ஞானசம்பந்தர் தேவாரம் படைக்கிறார். தேவாரம் இது யாருடைய தேவாரம்னு சொல்லி மறை தமிழ் ஞான சம்பந்தன் அப்படின்னு தன்னுடைய முத்திரையை வைக்கிறார். எந்த படைப்புவாதியும் எந்த படைப்பு திறனுடையவனும் தன் படைப்பில் தன்னுடைய பெயரையோ ஒப்பத்தையோ அடையாளத்தையோ தன்னால் படைக்கப்பட்டது அப்படின்னு வைக்கிறான். ஆனா இந்த பிரபஞ்சத்தை ஒரு நாள் உத்து பாருங்க, நல்லா ஊன்றி பாருங்க, இந்த பிரபஞ்சத்தின் படைப்பாளி தன்னால் இது படைக்கப்பட்டதுங்கிற அகங்காரத்தை எங்கேயாவது வச்சிருக்கானா? ஏன்னா படைப்பு ஈகோலெஸ். ஏன் கடவுளை நம்மால புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா, இது என்னால் படைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி படைப்பிலிருந்து அந்நியமாகி அவன் வெளியில நிக்கவே இல்லை, படைப்பே அவன் தான். அப்போ இது என்னால் படைக்கப்பட்டதுங்கிற அகங்காரம் இம்மியும் இல்லாதபடி சிருஷ்டி படைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப நீங்க அதுல ஒன்றியாச்சு அப்படின்னு சொன்னா உங்களுடைய அகங்காரமும் போயிடுது. ஏன்னா ஈகோலெஸ் தான் படைப்பே. நீங்க அதுல போய் ஒன்றியாச்சு அப்படின்னு சொன்னா என்ன ஆகிறது? நம்ம அகங்காரமும் இல்லாமல் போயிடுறது. பிரபஞ்சத்துல பூ பூக்கிறது, மழை பெய்யறது, வானவில் அடிக்கிறது, மலையில இருந்து அருவி கொட்டுறது, அது மாதிரி இவர் கவிதை எழுதுறார், அது மாதிரி இவர் பேசுறார், அது மாதிரி இவர் ஓவியம் வரைகிறார். நான் ஓவியம் வரைந்தேன் என்பதல்ல, நான் பேசினேன் என்பது அல்ல. இயற்கையில் எப்படி பூ பூத்ததோ, எப்படி மழை பெய்ததோ, எப்படி அருவி பொங்கியதோ, எப்படி உயிரினங்கள் கோடி கோடியாக விதவிதமான வண்ணத்தில் தோன்றினவோ, அதுபோல் இவரிடமிருந்து பேச்சு தோன்றியது, இவரிடமிருந்து கவிதை தோன்றியது, இவரிடமிருந்து இந்த செயல் தோன்றியது. அப்ப என்ன? ஈகோலெஸ் ஸ்டேஜ். கம்ப்ளீட்டா அந்த படைப்பு கர்த்தாவாகிய இறை நிலையில் இவர்கள் நிற்கிற நிலை. அப்கோர்ஸ் இது கொஞ்சம் கஷ்டம் இந்த கான்செப்ட மனசுல வாங்குறதா. ஒன்ன மட்டும் வாங்கிக்கோங்க, என்ன? படைப்பு அகங்காரமற்றது. இம்மியும் இது தன்னால் படைக்கப்பட்டது என்ற முத்திரையை படைப்பு ஒருபோதும் வெளிப்படுத்துவதே இல்லை. அப்போ நாமும் நம்முடைய செயல்களை எப்படி அந்த கிரியேட்டிவிட்டி நடந்திருக்கு, ஆனா அதுக்கான அகங்காரம் இல்லையோ, அதே போல நம் மூலமாகவும் பல செயல்கள் நடத்தப்பட வேண்டும். அதுல எப்படி கடவுளுடைய அடையாளம் வெளிப்படவில்லையோ அப்படி நாமும் வெளிப்படாமலேயே அந்த காரியத்தை நடத்தும். அப்ப அதே மாதிரி இதுவும் ஒழுங்காயிடுறது. இதுல பாவ புண்ணியம் இல்லாமல் போயிடுது. நமக்கு பாவ புண்ணியம் இல்லாம போயிடுது. ஏன்? ஈகோ இல்லாததால தான் இந்த பாவ புண்ணியம் கடவுளுக்கு இல்லாம போச்சு. இப்ப நான் தான் இந்த உலகத்தை படைச்சிருக்கிறேன், எல்லாம் மரியாதையா உண்டியல்ல காசு போடுங்கன்னா, உண்டியல்ல காசு போட பயலாம் தொலைச்சிருவன், தொலைச்சு ஜாக்கிறதே அப்படின்னா என்னாச்சு? அந்த படைப்புல ஒரு அசிங்கம் நடந்துடுச்சு இல்லையா? நீங்க அவரை கும்பிட்டாலும் கவலைப்படல, கும்பிடாட்டியும் கவலைப்படல, ஒழிகன்னு எழுதினாலும் கவலைப்படல, வாழ்க அப்படின்னாலும் கவலைப்படல. ஏன்? இது எதனாலும் பாதிக்கப்படாதது அந்த இறை நிலை. அந்த மாதிரி இதை படைத்து விட்டு படைத்தவன் அல்லது அந்த அந்த படைப்பாற்றல் எப்படி அகங்காரமற்று விளங்குகிறதோ அது போல நாமும் கர்மங்களை செய்துவிட்டு அகங்காரமற்று அதுபோல் விளங்குதல் தான் உண்மையான ஈஸ்வர சம்பந்தம். அதுவாக நாம் நிற்கிற ஒரு நிலை.
சரி, இத நாம் இன்னும் கொஞ்சம் இறங்கி வரேன். ஏன்னா ரொம்ப நான் வேகா ஒரே லெவல்ல அப்படியே சொல்லிட்டே இருந்தா கொஞ்சம் இந்த கான்கிரீட் எக்ஸாம்பிள் உள்ளுக்குள்ள வருவோம். கடவுளுக்கு ஏன் நான் இல்லைன்னு கேட்டான். இப்ப நான்கிறது நமக்கு இருக்கு இல்லையா, கடவுளுக்கு ஏன் நான்கிறது இல்லைன்னா ரொம்ப நுட்பமான விஷயம். நீ என்ற ஒன்று பிரிக்கப்பட்டு இருந்தால்தான் நானே தோன்ற முடியும். ரெண்டு பேர் இருந்தாதான் நீ நானுமா வெளியில போலாமா அப்படின்னு கேட்கலாம். நீ இல்லைன்னா நான் எங்க இருந்து வரும்? கடவுளுக்கு அந்நியமானது எதுவுமே இல்லாததால், நீ இல்லாததால் கடவுளுக்கு நான் இல்லை. நான்கிற ஈகோ கொஞ்சம் கூட கிடையாது. ஏன்னா அவருக்கு அந்நியமா ஒண்ணுமே கிடையாது. அந்நியமா ஒண்ணு இருந்தா தானே அதை நீன்னு சொல்லணும், தன்னை நான் சொல்லணும். சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இது எதுக்காக இந்த இடத்துல சொல்றோம்னு கேட்டா, கீதையில நான் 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 வார்த்தை ஒரு கிருஷ்ணனை கொஞ்சம் விவரம் தெரியாதவ சொல்லுவா, நான் கூடாதுன்னு சொல்றாரு, வரிக்கு வரி நான் போட்டு எழுதுறாரு. அவர் யூஸ் பண்ற நான்கிறதுக்கு என்ன அர்த்தம்? படைப்புன்னு தான் அர்த்தம். அந்த இடத்துல நான்கிறது ஈகோவுடைய சம்பந்தமுடைய ஒரு வார்த்தை அல்ல. ஏன்னா நீயே இல்லாத போது நான் எங்கேருந்து வந்தது? அர்ஜுனன் பேசும்போது நீ நான் சொல்ல வேண்டியிருக்கு. இப்ப டோட்டலா பிரபஞ்சத்தை பற்றிய படைப்பு ரகசியத்தை சொல்ற போது அவருக்கு அந்நியமாக எதுவுமே இல்லாததால நீ இல்லை, எனவே கடவுளிடத்தில் நான் இல்லை. நான்கிறதுக்கான இடமே கிடையாது. அவரை தவிர இன்னொன்னு இல்லையே. இந்த நிலையில அப்படியே போய் சேர்கிறார்கள் கர்மயோகிகள் சில பேர். யாரு? இப்ப மீரா ஆடுறா, பஜன் பாடி ஆடுறா. யாராவது போய் மீராவை போய், நீ ஒரு குடும்ப பொண்ணு இல்லையா, உனக்கு புருஷன் இருக்கிறா இல்லையா, நீ விட்டுட்டு இப்படி ஆடுறிய என்ன? அவ சொல்றா, நான் ஆடுறேன், கண்ணன் ஆடுறான். தான் ஆடுவதா என்னைக்காவது மீராக்கு ஒரு பிரம்ம வந்திருக்கா? மீரா என்கிற ரஜபுத்திர அரசி ஆடுகிறாள் அப்படிங்கிற எண்ணம் அவளுக்கு இருந்ததா? கிடையாது. அவருடைய ஒவ்வொரு ஆட்டத்திலையும் என்ன, பகவான் தான் ஆடுறான், பகவான் தான் ஆட்டு வைக்கிறான், பகவான் தான் இந்த ஆட்டமாவும் இருக்கிறான் அப்படிங்கிற நிலைப்பு இருந்ததால மீராவின் செயலில் கர்மம் இருந்தது, செயல் இருந்தது, ஆனால் அவள் பந்தப்படவில்லை. இப்ப வேற ஒரு டான்சர் நான் எவ்வளவு நல்லா ஆடுறேன் பாருங்கன்னு ஆடி இருந்தா அதுல கர்மம் இருக்கிறது, பந்தமும் இருக்கிறது, அதுக்கான விளைவும் இருக்கிறது. ஆனா மீராவினுடைய நாட்டியத்துல, அவருடைய பஜனையில, அவருடைய பாடல்ல செயல் இருந்தது, ஆனால் பந்தம் இல்லை. நம்ம மேல சொன்னமே கபீர், குருநானக்கு நான் முதல்ல சொன்னேன். இப்ப கபீர் வந்து நெசவு தொழிலாளி. ஒரு பெரிய ஆச்சரியம் பாருங்க, அவர் ஞானம் பெற்று ஆயிரக்கணக்கா சிஷ்யர் வந்தாச்சு. இப்ப கபீர்தாஸுக்கு எல்லா பக்கமும் சிஷ்யர்கள் இருக்கிறாங்க. அப்போ அவர் நெசவை விடவே இல்லை, அவர் பாட்டுக்கு நெசவு செஞ்சு கொண்டே இருந்தார். அப்ப சிஷ்யெல்லாம் கேட்டா, எதுக்கு நீங்க நெசவு பண்ணணும், நாங்கெல்லாம் இங்க இல்லையா, உங்களுக்கு என்ன வேணாலும் செய்யறதுக்கு நாங்கெல்லாம் இல்லையா, ஏன் இப்படி போய் சிரமப்பட்டு நெசவு நெய்யறது பெருசு இல்ல. அவர் அடிக்கிற கூத்து ஒரு துணியை நெஞ்சுட்டு அதை தலைமையில எடுத்துன்னு போய் மார்க்கெட்ல போய் நின்னுண்டு யார் போனாலும் என்ன சொல்லி கூப்பிடுவா தெரியுமோ? அந்த எல்லாரையுமே ஒரே வார்த்தை தான், ராம் உனக்கான ஆடை எவ்வளவு அழகா இருக்கு பாரு, இன்னொருத்தரை பார்த்து, ராம் ஏன் இவ்வளவு களைப்பா இருக்கிற? எல்லாரும் ராமன் தான், அவருக்கு அங்கு இங்க எனாதபடி எல்லாரும் ராமனா தெரிகிறார்கள். அவரை போய் கேட்கிறாங்க, நீங்க எதுக்கு நெசவு பண்ணி மார்க்கெட்ல வந்து இந்த ஒரு துணியை வித்து உங்களுக்கு என்ன ஆக போகுது, நாங்க எல்லாம் பாத்துக்கிறோம், இப்படி நெசவு பண்ணாரு. அவர் ஒரு வார்த்தை சொல்றார், நானா நெசவு பண்றேன், என் விரல்களால் அவன் விரல்களை வைத்து நெசவு பண்றான், என் கண்களால் அவன் கண்களை வைத்து பிரபஞ்சத்தை பார்க்கிறான். அப்ப நான் எப்படி பார்க்காம இருக்க முடியும்? இன்னும் அதுக்கு அடுத்த வார்த்தை சொன்னார், இன்னும் பகவானே நெசவை நிறுத்தலையே, நான் எப்படி நிறுத்த முடியும்? என்ன, அவன் வாழ்க்கையை நெசவு செய்கிறான், பிரபஞ்சத்தை நெசவு செய்கிறான். இந்த நெசவுல இருந்து அவனே வித்ரா பண்ணி அவனே என்ன கர்மா பண்ணிட்டு தானே இருக்கிறான். அப்ப நான் எப்படி வித்ரா பண்ண முடியும்? உண்மை அது அல்ல, அதையும் தாண்டிய உண்மை என்ன, இந்த செயல் இறைவன் என்னுள் இருந்து நிகழ்த்துகிற செயல். நான் இந்த செயலை விடணுங்கிற ஒண்ணும் கட்டாயம் கிடையாது. நெசவு தொழிலை விட்டுட்டு நான் ஞானியா இருக்கணும் ஒண்ணும் கட்டாயம் கிடையாது. இது அப்படியே கண்டினியூ ஆகலாம். ஞானி ஆயிட்டா அதெல்லாம் விட்டுடணும் அப்படின்னு ஒண்ணும் கட்டாயம் கிடையாது. எதை விட்டுடணும் தெரியுமா? நான் நெசவு செய்கிறேன்ற எண்ணத்தை தான் விடணுமே ஒழிய நெசவை விடுவது ஞானம் அல்ல, நெசவை நான் செய்கிறேன் என்பதை விடுவதுதான் ஞானம். மனுஷன் யாரும் செயல் செய்யாம இருக்க முடியாது. எல்லா செயலையும் செஞ்சுட்டு நான் செய்கிறேங்கிற எண்ணத்தை விட இதை இறைவன் செய்கிறான்ங்கிற அந்த டிரான்ஸ்பர்மேஷன் கம்ப்ளீட்டா வந்துட்டா கர்மாக்கள் நிகழும். ஆனா யஜ்ஞங்களாக நிகழும், அது கர்மாவா பந்தப்படுத்துகிற கர்மங்களாக நிகழாது. நீங்க அப்ப என்னன்னா, உலகம் முழுக்க நீங்க தேடினாலும் மனிதன் செயல்களை செய்கிறான், ஆனால் செயல்களால் பந்தப்படாதபடி அதை இறைவன் செய்கிறார் என்ற தெளிவுக்கு போகிற போது அதே செயல் கர்மமாக மாறிவிடுகிறது. இந்த சொன்னா என்ன மணிக்கணக்கா இதே கான்செப்ட் நம்ம சொல்லிட்டே இருக்கலாம். பிறகு ஒரு சந்தர்ப்பம் வரும்போது சொல்றேன். அடுத்தது என்ன சொல்றார், நீங்கள் யஜ்ஞங்கள் மூலம் தேவர்கள், நீங்க என்ன யஜ்ஞங்கள் செய்கிறீர்களோ அந்த யஜ்ஞங்கள் மூலம் தேவர்கள் மேன்மை பெறுகிறார்கள். தேவர்களை மேன்மை செய்யுங்கள் ஒரு யஜ்ஞத்தின் மூலமாக, தேவர்கள் உங்களை மேன்மை அடைய செய்யட்டும். இப்போ நமக்கு ரொம்ப நாளா ஒரு மனசுக்குள்ள ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கும், இந்த தேவர்கள் அப்படிங்கறதெல்லாம் உண்மையா இல்லாட்டி உருவகமா அப்படின்னு. ஆரம்ப காலத்துல என்னுடைய சின்ன அறிவை வைத்துக் கொண்டு நான் படிக்க ஆரம்பிச்ச காலத்துல இதெல்லாம் உருவகம்னு தான் தீர்மானமான முடிவுல இருந்தேன். ரொம்ப காலம் ஒரு உருவகமா சொல்றா, சிம்பாலிக்கா சொல்றா, நல்லவர்களை எல்லாம் தேவர்கள்னு சொல்றாங்க அப்படின்னு. பட் அண்மை காலமா உலகத்துல ஏற்பட்டிருக்கிற சில ஆராய்ச்சிகள், சில முடிவுகளுக்கு அப்புறம் நாம எண்ணி பார்க்க முடியாத பல உண்மைகள் இப்ப புலப்பட்டிருக்கு. இன்னும் சரியா சொல்றதா இருந்தா, ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியா போன்ற இந்த கீழே நாடுகளை மேல்நாட்டு சிந்தனையாளர்கள் எள்ளி நகையாடி சிரிச்சான். இவ ரொம்ப மூட நம்பிக்கை. நமக்கும் சைனீஸுக்கும் ரொம்ப நம்பிக்கைகள் ஜாஸ்தி. ஏசியன்ஸ்ல சைனீஸ், நாம குறிப்பா இறந்து போனவர்கள், ஆவிகள், இதெல்லாம் பத்தி நமக்கு ரொம்ப நம்பிக்கை ஜாஸ்தி நம்முடைய வழிமுறையில. இதை வந்து மேற்கத்திய கலாச்சாரம் முதல்ல பார்த்து சிரிச்சது. பிரிட்டிஷ் இன்வேஷன் இந்தியாவில நடந்து இந்தியர்கள்லாம் மூடர்கள் அப்படின்னு. சைனீஸுக்கு இந்த நம்பிக்கை ஜாஸ்தி, அவர்களையும் உலகம் கேலி பண்ணியது. ஆனா 50 ஆண்டுகளாக பல்வேறு மேற்கத்திய யூனிவர்சிட்டிகளை நடந்த ஆராய்ச்சி வேறு முடிவை தந்திருக்கிறது. என்னன்னா, நம்முடைய நம்பிக்கைகள் உண்மை என்றும் அவர்களது அபிப்பிராயங்கள் பிழை என்பதையும் இப்பத்தி மேற்கத்திய கலாச்சாரம் கண்டுகொண்டு விட்டது. இப்ப நாமெல்லாம் அவ இன்ஃபுளுயன்ஸ்ல இருந்தோம். எப்ப பின்னாடி ஸ்டேஜ்ல வெஸ்டர்னஸ் இங்க ஆண்ட போது நமக்கு சில இன்ஃபுளுயன்ஸ் எல்லாம் சும்மா போய் அர்த்தம் இல்லாதது, தேவையில்லாதது. இதுக்கு ஒரு அருமையான விளக்கத்தை யாரு தேவர்களா இருக்க முடியும், யார் வந்து தேவர்களுக்கு அப்பாற்பட்ட மற்ற சக்திகளாக, அதாவது தீய துர்தேவதைகளாக இருக்கக்கூடியது யாரு அப்படின்னா வேற ஒண்ணும் இல்லை. இந்த உலகத்துல வாழுகிற போது சராசரியாக பிறந்து சராசரியா வாழ்ந்து சராசரியா செத்து போறவா எவ்வளவு பேர் இருக்கா. ஆனா சில பேர் எப்படின்னா நல்லதையும் எக்ஸ்ட்ரீம் தான், கெட்டதுலயும் எக்ஸ்ட்ரீம் தான். அவர்கள் இறந்து போயிட்டா ஒரு சிக்கல் இருக்கு. என்னன்னா உடனடியாக அடுத்த கர்ப்பத்துல வர முடியாது. ஏன் வர முடியாதுன்னா, ரொம்ப புண்ணியம் பண்ணி ஒரு ஆன்மா மேல போயிட்டா அதுக்கு அப்பா அம்மாவா வர்ற புண்ணியம் பண்ண ஆத்மா கிடைக்காது. அத குழந்தையா அடையறதுக்குரிய புண்ணியம் பண்ணி இருந்தா தானே வர முடியும். நீங்க ராமாயணத்துல வந்து தசரதனுக்கு குழந்தை இல்லை. நார்மலா ஒருத்தர் குழந்தை இல்லாட்டி நம்ம என்ன கமெண்ட் சொல்லுவோம்? நார்மலா ஒருத்தர் குழந்தை இல்லைன்னா, ஒரு குழந்தை இல்லையா, குழந்தை இல்ல, பாவம், இவளுக்கு ரொம்ப பாவ புண்ணியத்தை பத்தி தெரியும், பாவம் குழந்தை இல்லை. தசரதனுக்கு குழந்தை இல்லை, பாவம். பாவம்னு சொல்ல முடியாது. பகவானையே பிள்ளையாக பெறுகிற புண்ணியம் பண்ணி விட்டதால் சராசரி மனித உயிரை பிள்ளையாக பெற்றுக் கொள்ளவில்லை. அது பாவம் அல்ல, அதீத புண்ணியம். தசரதன் எல்லையற்ற புண்ணியம் பண்ணி இருந்ததாலே ஒரு மனித உயிர் அவனுக்கு பிள்ளையா வந்து பிறக்க முடியாது. பகவானே பிறந்தா தான் உண்டு. அந்த அளவுக்கு எல்லையில இருக்கிறது அவனுடைய புண்ணியம். சோ பாவ புண்ணியங்களை பற்றி எப்பவுமே நம்ம கணக்கு வேற, கடவுளோட கணக்கு வேற. நம்ம கணக்கு வேற, கவர்மெண்ட் கணக்கு எப்பவும் வேற தானே. இதுல எல்லாத்துலயுமே அதே மாதிரிதான் பாவ புண்ணியத்துல நம்ம கணக்கு வேற, பகவானுடைய கணக்கு வேற, அவன் எழுதிக்கிற கணக்கு வேற. இப்ப பாருங்களேன், ஹிட்லர் இருந்தா எத்தனை லட்சம் பேரை கொண்டுக்கான் தெரியுமா? கணக்கே கிடையாது. அவன் அப்படியே அந்த கேம்ப்ல உள்ள வச்சு கொண்ட ஜனங்களுடைய எண்ணிக்கைக்கு கணக்கே கிடையாது. எங்க தோண்டினாலும் எலும்பா கிடைச்சது. இடி அமீன் அப்படி இருந்தா அத்தனை பேரை புதைச்சிருக்கிறான், அத்தனை பேரை கொலை பண்ணிருக்கான். எதுக்குன்னு தெரியாது, வெறி. 1000 இல்ல, 2000 இல்ல, லட்சக்கணக்கான பேரை கொண்டு விடுறது அப்படி. சீனால கூட ஒரு மைதானத்துல பசங்க கூடி கலாட்டா பண்ண போது அப்படியே விட்டு உழுதான் போடா அப்படின்னு எத்தனாயிரம் பேர் செத்து போயிட்டான். இந்த மாதிரி சில பேர் உலகத்துல பிறந்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு ஹிட்லர், ஒரு முசோலினி, ஒரு மாவோ, ஒவ்வொரு மனிதர்கள் பல லட்சம் பேரை கொல்லுகிறார்கள். அதுக்கு ஏதோ ஒரு பேர் சொல்றான், கலாச்சார புரட்சி, நாங்க வந்து ஏதோ ஒரு நியாயத்துக்காக பண்றோம், ஏதோ சம் ஆர்குமெண்ட். ஆனா என்ன, கவலைப்படுறது இல்லை, லட்சக்கணக்கான பேரை கொன்னுடுறது. இது ஒரு எக்ஸ்ட்ரீம். ஒரு உயிருக்கு கூட ஒரு இம்மி கூட துரோகம் நினைக்காம கொலை பண்ணாம எவ்வளவு பேருக்கு எவ்வளவு நல்லது பண்ண முடியுமோ அப்படி நல்லது பண்ணுகிற புண்ணியாத்மாக்கள் இன்னொரு பக்கத்துல. நீங்க இந்த சித்தப்பிரஜனை பத்தி ஒரு ஸ்லோகம் வந்தது இல்லையா, அந்த சித்தப்பிரஜன் மாதிரி வாழ்ந்தவாள்லாம் யாராவது இருக்கிறாளான்னா இருக்கிறார்கள்.
நீங்க சில சாதுக்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்னு நினைச்சா மயிர்கூச்சேரி. இலங்கையில ஒரு பெரியவர் இருந்தார், சாது அப்பாத்துரைன்னு பேர் இலங்கையில. அந்த மாதிரி மகான்களை பல பேருக்கு தெரியாமே போயிட்டு. அந்த சாது அப்பாத்துரை எப்படின்னு கேட்டா, பிரிட்டிஷ் ரூல் நடந்துட்டு இருக்கு. இலங்கையில இருக்கிற தேயிலை தோட்டத்துல இருக்கிற பெண்கள்லாம் ஊழியத்துக்கு போனதால முறைகேடாக கர்ப்பமாயிட்டாங்க. அப்பா யாருன்னு சொல்ல முடியாது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டெலிவரிக்கு போனா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா ஃபாதர்ஸ் நேம். அந்த குழந்தைக்கு பதிவு பண்ணணும். அந்த அப்பா பேர் கொடுத்தாதான் டெலிவரிக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அந்த லேடிஸ உள்ள சேர்த்துக்குவா. அந்த லேடிஸுக்கு சுயமா டெலிவரி எல்லாம் பாத்துக்கிற வசதி கிடையாது, ஏழை பெண்கள். ஆனா இதை வெளியிலயும் சொல்ல முடியாது, வாழ்க்கை அப்படி சிக்கல். நிறைய பெண்கள் அப்படி அப்படி தாய்மை அடைந்திருக்கிறார்கள். ஆனா ஆஸ்பத்திரிக்கு போக முடியாது, பெரிய குழப்பம், பெரிய சிக்கல். அந்த பெண்கள்லாம் சாது அப்பாத்துரைட்ட வந்து அழுதார்கள். என்ன, நாங்க ஆஸ்பத்திரியில போய் டெலிவரி பாத்துக்க முடியல, எங்க லைஃப் இவ்வளவு சிக்கலா இருக்கு, நாங்க ஒண்ணும் பண்ண முடியல, ஆறு அப்பானா சொல்லவும் முடியாது, பட் எங்களை அங்க டெலிவரிக்கு சேர்த்துக்க மாட்டேங்கிறான், எங்களுக்கு எல்லாம் நரகமா இருக்கு வாழ்க்கை அப்படின்னு. அப்ப சாது அப்பாத்துரை ஒரு வார்த்தை சொன்னார், அன்இமேஜினபிள். அப்பா பேர்னு கேட்கிற போது என் பேரை போடும். மனதிலும் காமத்தை ஏற்றுக்கொள்ளாத மகான், மனதிலும் இன்னொருவருக்கு ஒரு சின்ன தவறான எண்ணத்தை ஏற்படுத்துறதில்ல. என்ன கெட்டு போச்சு, அந்த இடத்துல அப்பா பேர்னு ஒண்ணு போடணும், அவ்வளவுதானே. போட்டதுல உள்ள உங்களை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துக்குவா, போடு என் பேரு. ஐயோ அது பாவம் இல்லையா? பாவமாவது புண்ணியமாவது, நீங்களாம் சௌக்கியமா டெலிவரி ஆகி வரணும், போடு என் பேரு. நீங்க நம்புவீர்களா? 800 700 பேருடைய லிஸ்ட்ல இவர் பேர் இருக்கு. பிரிட்டிஷ்காரன் அவர் அரெஸ்ட் பண்ணிட்டான். அரெஸ்ட் பண்ண மாட்டானா? ஒரு அயோக்கிய பையன் சாமியார் உட்கார்ந்து இருக்கிறான், கூட்டுன்னு வரான்ட்டான் கோர்ட்டுக்கு. கோர்ட்டுக்கு வந்து நிக்கிறாரு. ஏதாவது சொல்லணுமா இல்லையா டிஃபென்ஸ்னு கேட்டா, இல்ல நான் இதுக்காக சொன்னேன் அதுக்காக சொன்னேன். நீ என்ன பண்ணிக்கிறே பண்ணிக்கோ, நீ என்ன பண்ணிக்கிறே பண்ணிக்கோ, அவ்வளவுதான் பதில். என்ன பண்ணிக்கிறே பண்ணிக்கோ. ஏன்? அவர்களை காப்பாத்துறது தான் அவருடைய முக்கியமே ஒழிய அவருடைய இமேஜை காப்பாத்திக்கிறது முக்கியம் இல்லை. இமேஜை காப்பாத்திக்கிறவா யாரும் சாமியாரும் இல்லை, சன்னியாசியும் இல்லை, சாதுவும் இல்லை. மற்றவாளை காப்பாத்துறவா தான் சன்னியாசியை ஒழிய தன்னோட இமேஜை காப்பாத்திக்கிறவா சன்னியாசியே கிடையாது. சாது அப்பாத்துற பாருங்க என்ன வார்த்தை சொன்னார், நீ என்ன பண்ணிக்கிறே பண்ணிக்கோ, அவ்வளவுதான். அப்புறம் ஜனங்கள்லாம் கோர்ட்ல சொன்னா என்ன, ஒரு அப்பழுக்கு கூட இல்லாத மகானவர் ஒருபோதும் இந்த தவறு அவர் செய்யறது இல்லை. இப்படி சட்டம் இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, நாங்கெல்லாம் போய் அழுதோம், அதனால பண்ண நீ சட்டத்தை மாத்துனா. அப்புறம் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல அந்த லாவை எடுத்துட்டான் அவருக்காக. இப்ப யோசிச்சு பாருங்க, மானவமான பார்த்தாரா? எதையாவது பத்தி கவலைப்பட்டாரா? இன்னொருத்தர் 800 பேர் 1000 பேர் சௌக்கியமா இருந்தா எனக்கு என்ன அவமானம் வந்தா என்ன? எவ்வளவு உன்னதமான ஆத்மா சாது அப்பாத்துரைன்னு பேர். இந்த மாதிரி நோபல் சோல்ஸ். இப்ப நம்ம இங்க ஒடுக்குத்து மகானுடைய மடத்துல இருக்கிறோம். இவருடைய வாழ்க்கையெல்லாம் நினைச்சு பார்க்க முடியுமா? வள்ளலாருடைய பெரிய பெரிய மகான்கள், அவருடைய நடவடிக்கை எல்லாம் அன்பிலீவபிள், நம்மால் நம்பவே முடியாது. அவ்வளவு எக்ஸ்ட்ரீம் குட் உலகத்துல. இடி அமீன், ஹிட்லர், முசோலினி, இதெல்லாம் அப்படியே எக்ஸ்ட்ரீம். இப்ப இவ ரெண்டு பேரும் பூமியை விட்டு போனா இந்த ஆத்மாக்கள் என்ன ஆகும்?
ரொம்ப புண்ணியம் பண்ணிய புண்ணியாத்மாக்களுக்கும் கர்ப்பம் கிடைக்காது, இன்னொரு தாயினுடைய கர்ப்பத்துக்குள்ள போக முடியாது. அதே மாதிரி ரொம்ப பாவம் பண்ணின மோசமான அந்த ஆத்மா இருக்கு, அதுக்கும் ஒரு கர்ப்பம் கிடைக்காது. அப்ப அது என்ன பண்ணும்னா, இவைகள் தான் நாம சொல்றோம் பாருங்க, பேய்கள் பிசாசுகள்னு வர்ணிக்கப்படுகிற தீய ஆவிகளாக இவையும், தேவர்கள் என்று வர்ணிக்கப்படுகிறாக நல்ல ஆவிகளாக அவர்களும் அப்படியே நின்று கொண்டிருக்கிறார்கள். பட் அவ இயல்பை மாற்ற முடியாது. என்ன இயல்பு? கெடுக்கிற இயல்பை இந்த ஆத்மாவால மாத்திக்க முடியாது. யாருக்கானும் கெடுதல் பண்ணணும், அவளுக்கு யாருக்கானும் நல்லது பண்ணணும், யாருக்கானும் நல்லது பண்ணியே ஆகணும். பட் சரீரம் இல்லை, சரீரம் இல்லாம நல்லது பண்ண முடியும்? இப்ப என்ன கான்செப்ட் சொல்றான் பாருங்க. இப்ப நான் இந்த காரியத்தை செய்கிறேங்கிற அகங்காரத்தோட செய்யற போது என்டையரா என்னோட பலத்துலதான் நான் செய்யணும். என்னுடைய நானும் நான் வித்ரா பண்ணியாச்சு அப்படின்னா சகல நல்ல ஆத்மாக்களும் தங்கள் சக்தியை நம் மீது செலுத்தி அந்த காரியத்தை வெற்றிகரமாக நடத்துகிறார்கள். அவர்களே தேவர்கள். அந்த தேவர்கள் நம்முடைய கருவிகளாக ஆகி மழை பெய்வித்தல், நலம் செய்வித்தல், உலகத்தை காத்தல், ரட்சித்தல் என்றெல்லாம் புண்ணியாத்மாக்கள், உயர்ந்த ஆத்மாக்கள், தேவர்கள் என்ற நிலையிலே நின்று நாம் இந்த ஈகோ இல்லாமல் காரியம் செய்கிற போது அந்த காரியத்தை அவங்க பண்ணிவிடுறாங்க. இது என்ன ஆச்சரியம்னா, சில காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லுவோம், இது என்னால பண்ணக்கூடிய காரியமே இல்லை, இது எப்படி நடந்ததுன்னே எனக்கு தெரியல, இது எப்படி முடிஞ்சதுன்னே தெரியல. சார், ராமகிருஷ்ணா மிஷன் தொடங்குற போது விவேகானந்தர்ட்ட காசு கிடையாது. இப்ப கையில காசு இருக்கு ஒரு மிஷன் ஆரம்பிக்கலாம், கையில காசு இருக்கு ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஆரம்பிக்கலாம், ஒண்ணு விவேகானந்தர் ஆரம்பிக்கல. ராமகிருஷ்ணா ஆர்டர்ல இருந்து வெளியில வந்து சுவாமி சித்பவானந்தா அப்படிங்கிறவர் திருப்பராயத்தூர்ல ராமகிருஷ்ண தபோவனம்னு ஒண்ணு தொடங்குறார். அந்த இன்சிடென்ட் ஆச்சரியமான இன்சிடென்ட். ஊட்டி ராமகிருஷ்ண மடத்துல இருக்கிறார் அவர். ராமகிருஷ்ணருக்கு காவிரி கரை ஓரத்துல ஒரு கோயில் கட்டணும்னு கல்கத்தா மடத்துக்கு எழுதினார். கல்கத்தா மடத்துல இருந்து ரிப்ளையே வரல. காவிரி கரையில கங்கையில ஒரு கோயில் இருக்கிற மாதிரி காவிரி கரையில ராமகிருஷ்ணருக்கு கோயில் கட்டணும், இது என்னுடைய விருப்பம்னார். பதில் வரல பெங்கால் மட்டில இருந்து. கடைசியா ரொம்ப ஹார்டா ஒரு வார்த்தை எழுத்தார், இந்த கடிதத்துக்கு பதில் வரணும், ராமகிருஷ்ணருக்கு கோயில் கட்ட நீங்க சம்மதம்னா நான் இதுல இருக்கிறேன், காவிரியில கட்டணும், நீங்க அதுக்கு சம்மதம் கொடுக்கலன்னா அங்க போய் நான் கட்ட போறேன்ட்டு. பெங்கால் மடத்துல இருந்து என்ன ரிப்ளை வந்ததுன்னா, நீ அப்படி கட்ட முடியாது, எங்க அனுமதி இல்லாம கட்ட முடியாது, ராமகிருஷ்ணர் கோயில் நீ ஒண்ணு இப்ப காவிரியில கட்ட வேண்டியது இல்லைன்னு. மடத்தை விட்டு வெளியே வரா சித்பவானந்தா. சித்பவானந்தா வெளியே வரும்போது மடத்தினுடைய கணக்கு வழக்கத்தையும் எழுதி முடிச்சுட்டு 1.25 ரூபாய் ஊட்டி மடத்துல வேலை பார்க்கிறார். அப்போ 1.25 ரூபாய் எதுக்கு தெரியுமா? சித்பவானந்த வார்த்தையை பாருங்க, சுவாமி சித்பவானந்தா பற்றுன்னு போட்டு 1.25 ரூபாய் போட்டு கேஷை டேலி பண்ணி க்ளோஸ் பண்ணி அங்க வச்சுட்டு 1.25 ரூபாய் எடுத்து வச்சுட்டு அங்க இருந்து ரயில்ல வர்றார். அவர் எழுதுறார், ஊட்டியிலிருந்து திருச்சி வருவதற்கான ரயில் செலவு 1.25 ரூபாய்.
அடுத்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். ஒரு ராமகிருஷ்ண மடத்து சன்னியாசி டிக்கெட் இல்லாமல் ரயிலில் பயணம் செய்கிற தேச துரோகத்தை விட தாய் மடத்திலிருந்து 1.25 ரூபாய் எடுத்துக்கொள்வது குறைந்தபட்ச குற்றம் என்பதால் 1.25 ரூபாய் எடுத்துக்கொண்டு நான் புறப்பட்டேன். வெறும் 1.25 ரூபாயோட ஊட்டி மடத்துல இருந்து வழியில சாப்பாட்டுக்கு காசு எடுத்துக்கல, அடுத்த மாத துணிக்கு வேண்டிய காசு எடுத்துக்கல, 1.25 ரூபாய் ரயில் சார்ஜ் மட்டும் எடுத்துட்டு புறப்பட்டு திருச்சிக்கு வந்தார் சுவாமி சித்வானந்தா. இன்னைக்கு அவர்கிட்ட எத்தனை இன்ஸ்டிடியூஷன் இருக்கு தெரியுமா? அவருடைய இன்ஸ்டிடியூஷன் நிறைய கல்லூரி, பெரிய ஆர்பனேஜ், மிகப்பெரிய நிறுவனங்கள், அற நிறுவனங்கள், கோடிக்கணக்கான ரூபாய் புழங்குகிற பெரிய நிறுவனம். இது எதையும் சித்வானந்தா பணத்தை வச்சு ஆரம்பிக்கல. அங்கிருந்து புறப்படுற போது ராமகிருஷ்ணன் மீது தனக்குள்ள பக்தியை மட்டும் நம்பி வெளியில வர்றார். அப்ப நடந்துதான் இல்லையா? ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, எந்த தனி மனிதனும் சாதிப்பதை விட அவன் இறையருளை தன்னோடு சேர்த்துக் கொள்ளுகிற போது, இல்லை இறையருளாகவே தன்னை முழுமையாக ஒப்படைக்கிற போது சாதிக்கிற சாதனை பல மடங்கு அதிகமாக. நம்ம எல்லையில செய்யறதை விட அந்த எல்லையில செய்யக்கூடிய விஷயம் ஆச்சரியமான. இது எல்லாருக்கும் பொருந்தும். என்னுடைய திங்கிங் கொஞ்சம் வேற மாதிரிதான். மதர் தெரசா கல்கத்தாக்கு வந்தா தெரு தெருவா போறா. ஒரு நாள் கையில இப்படி ஒரு காசை வச்சு மூடிட்டு இப்படி எதிர்த்தாப்புல இருக்கவன்ட்ட காமிச்சா, நான் ஒரு கோயில் கட்ட போறேன், தேவாலயம் கட்ட போறேன் அப்படின்னு. நிறைய பணம் வச்சிருக்கியா? வச்சிருக்கேன் அப்படின்னு. கையை காட்டுன்னா கையை திறந்தா 3 பைசா. அந்த காலத்துல 3 பைசா கையில இருக்கு. 3 பைசா வச்சு இவ்வளவு பெரிய தேவாலயம் கட்ட முடியுமா எங்கேயாவது? ஆசைப்படுறிய, நடக்குமான்னு. அவ சொன்னா, இங்க என்னென்ன உங்களுக்கு தெரியுதுன்னு கேட்டா. அவன் சொன்னா, நீ தெரியுற தெரசா, அப்புறம் 3 காசு தெரியுது. தெரசா 3 காசை வச்சு எப்படி கோயில் கட்ட முடியும்? திருப்பி கேட்டா தெரசா, 2 தான் உங்க கண்ணுக்கு தெரியுது, மூணாவது தெரியலையான்னா என்ன? ஒன்னு தெரசா, ரெண்டாவது 3 காசு, மூன்றாவது கடவுளின் ஆற்றல். அதுதான் இதை கட்டவே போகுது. இந்த காசு கட்டாது, இந்த 3 காசை வச்சு கட்ட முடியாது. உங்க கண்ணுக்கு இது 2 தான் தெரியுது, என்னோட கண்ணுக்கு அந்த மூணாவதும் தெரியுது. உங்களுக்கு தெரியலன்னு நான் என்ன பண்ண முடியும்? கட்டிட்டான். இத எத்தனை வகையாக நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார் பாருங்க. எனவே நீ யார் தேவர்கள்னு பார்த்துட்டோம், யார் மற்ற தேவர்களுக்கு அப்பாற்பட்ட அசுர தன்மை உடையவர்கள் அப்படின்னு பார்த்துட்டோம். அந்த தேவர்கள் உன்னால் மேன்மை அடையட்டும். அந்த தேவர்களுக்கு இந்த யஜ்ஞங்கள் மூலமாக நீ தர வேண்டிய மரியாதையை செய். யஜ்ஞம் மூலம் அழைக்கப்பட்ட தேவர்கள், இது ரொம்ப இன்னும் முக்கியம். யஜ்ஞம் மூலம் அழைக்கப்பட்ட தேவர்கள் நீ கேட்காமலேயே தேவையான போகங்களை அளிப்பார்கள். நம்ம தேகி தேகின்னு கேட்கிறோம், ஆனா கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்? கேட்காமலேயே தேவர்கள் நன்மையை அளிப்பார்கள். ஆனா அவனை மறந்துடக்கூடாது, அவர்களுக்கு ஏதும் அளிக்காமல் நாம் அனுபவித்தால் நாம் திருடர்கள். அவங்க ஒண்ணு திருப்பி எதையும் கொடுன்னு கேட்கல, பட் நாம ஒரு மரியாதை, அவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்து அனுப்பணும். சோ தேவர்கள் தருகிறார்கள், நீ யாசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. யஜ்ஞம் மூலம் அழைக்கப்பட்ட தேவர்கள் நீ கேட்காமலேயே தேவையான போகங்களை அளிப்பதற்கு தயாராக இருக்கிறார். இப்படி சொல்லலாம், நாம் என்ன நினைக்கிறோம், கடவுள்கிட்ட போய் யாசிச்சாதான் எல்லாம் கிடைக்கும்னு. யாசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய கான்செப்ட்ல இறைவனிடம் கையேந்துங்கள் பிழை. நாம் கையேந்துகிற அளவுக்கு பிச்சைக்காரர்கள் அல்ல, கடவுளின் குமாரர்கள். நாம் கையேந்த வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா யாசிப்பவன் எப்போதுமே கூனி குறுகி போயிடுறான். யாசிப்பதை விட கொடுத்து பழகிறான் பாருங்க, அவன் தான் மேன்மையானவனா உலகத்துல வளர்றான். யாசிப்பதுல இன்னொரு சிக்கல் வருது, என்னன்னா தப்பா கேட்க மாட்டோம்னு நிச்சயம் இல்லை. ஏதான ஒண்ணு வாண்டாத கேட்டு வச்சுட்டு அவஸ்தைப்படுவோம். இந்த கல்யாணம் நடந்துட்டா பரவாயில்லைன்னு போய் கோயில் கோயிலா சுத்துவோம். அதான் சிக்கல். ஏன்னா பகவான் கொடுக்கறதா இல்ல, உண்மையிலேயே நாம படுத்துன பாட்டுல கொடுத்துட்டான், என்ன ஆகும்? வாழ்க்கை முழுக்க சிக்கல். இதை விட்டு அவனே கொடுத்துட்டு பேசாம விட்டாச்சுன்னு வச்சுக்கோ, கரெக்டா நமக்கு ஏத்தாப்பட கரெக்டா வந்திருக்கும். சோ யாசிக்கிற போது தவறா யாசிக்க மாட்டோம் நிச்சயம் இல்லை. இன்னொன்னு என்ன அப்படின்னா, எப்போதுமே யாசிக்கிறவர்கள் வந்து, இப்படி சொல்றேன், நான் அப்படி சொல்ல விரும்பல, வேற வார்த்தை சொல்றேன். என்னன்னா, பக்தன் ஒருபோதும் யாசிப்பதில்லை. பக்தன் ஒருபோதும் யாசிப்பதில்லை. ஏன்? நமக்கு என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்க கூடாதுன்னு தெரியாதா? விவேகானந்தருடைய அப்பா செத்து போயிட்டார், வீடு வந்து குடும்பம் கஷ்டத்துக்கு போயிடுச்சு. விவேகானந்தர் ராமகிருஷ்ணன் வந்தார். ஏன் ஒரு மாதிரி வாட்டமா இருக்கேன்னு? அப்பா காலம் ஆயிட்டார், வீடு கொஞ்சம் இதா இருக்கு, கொஞ்சம் கடன்லாம் வந்து கொடுத்து என்ன பண்றதுன்னு தெரியல. இது பெரிய விஷயமா, போ காட்டிட்டு சொல்லு, காட்டிட்டு போ போ சொல்லு. சொல்லிட்டு அவருக்கு என்ன ஒரு கியூரியாசிட்டி பாருங்க, இவன் என்ன சொல்றான்னு இப்படி எட்டி பார்த்துட்டு இருக்கு. அவர் 2 நிமிஷம் போயிட்டு பாடிட்டு எல்லாம் அப்படி திரும்பி வந்தார். கேட்டியானார், எதேன்னார். எதையா? என்கிட்ட சொன்னீங்க அப்பா அதை காலம் ஆயிட்டார். ஐயோ மறந்து போயிடுச்சுன்னார். சுச்சி போ உள்ள போ, மறுபடியும் போய் காலிட்டு கேட்டோம், போ போ போ. போனார். அரை மணி நேரம் ஆச்சு, வரவே இல்லை. இவருக்கு ஒரு கியூரியாசிட்டி, வரவே இல்லை. வாசல் வரைக்கும் போய் பார்த்தா திரும்பி வந்தார். என்ன கேட்டுட்டியான்னார். ஆஹா, உள்ள போனோம்னா மறந்து போச்சே. அப்ப விவேகானந்தருக்கு உள்ள காளி சன்னதிக்கு போற போது இதை கேட்கணும்னே தோணல. அப்ப கடைசியா ராமகிருஷ்ணர் வாட் சொன்னார், நீ ரொம்ப கெட்டிக்காரன்டா, அவகிட்ட கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்? எப்போது அவள் கடைக்கண் உன் மீது பட்டு விட்டதோ இனி உன் குலத்துக்கு தரித்திரம் கிடையாது. நீ கேட்கணும்னு அவசியம் இல்லை, அவருடைய கடைக்கண் பட்டு விடுத்து இல்லை, உன் குடும்பத்துக்கு இனிமே தரித்திரம் கிடையாது. இப்ப நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கணும். மனிதன் தேவர்கள்ட்ட கேட்டுதான் கிடைக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஆனால் அவர்கள் கொடுப்பதை மகிழ்ச்சியாக பெற்றுக்கொண்டு அதே நேரத்தில் அவர்களுக்கு ஏதும் அளிக்காமல் நாம் விட்டுவிடக்கூடாது. இன்னொன்னு, அவர்கள் கொடுத்ததையும் தான் மட்டுமே அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணுகிறவன் திருடன். அதை எல்லோரோடும் பங்கிட்டுக் கொள்ளுகிறவன் தான் உண்மையான ஞானி.